இதுக்கு வந்து நாங்கள் முதலாவதாக வந்து கல்டிவேட்டர் கல்டிவேட்டர் லேண்ட் மாஸ்டர் இருக்குது, அது வேண்டினாங்க.
பாருங்க. ம்
அது வந்து ஒரு மூணு லட்சம் ரூபா தான் அந்த வா மிஷினுண்ட விலை.
ம் ஹாய் சொல்லுங்க. ரைட், இப்போ எங்கட மகளையும் வந்து காட்ட போகிறேன். இவ தான் அதிராம்மா. பாருங்க, ஹாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய்.
அதுக்கு கண்டு விட்டுறோம். அதெல்லாம் இல்லை,
இது அந்த பிளான் இல்லையா நட்டுருக்கீங்க? இல்லை இல்லை, அது தென்னைகளுக்கு இடையில
இதுவும் வெயில் தான்.
வெயில் வேணா.
கத்தரிக்காய் அடுத்த எல்லாம் வைக்க போகிறோம்.
ஆ இறைக்கிற வேலை இல்லைன்னு இதில்
இல்லை, உண்மையாக இதுதான் நாங்கள் இப்போ சிறப்பாக செய்திருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், நீர்ப்பாசனத்துக்கு தான் எங்களுக்கு விவசாயத்தில் கூடுதலான நேரம் செலவாகுது.
உண்மைதான்.
அதை நாங்கள் குறைக்கிறதுக்காக தான் இந்த சொட்டு நீர் பாசனத்தை செய்திருக்கிறோம்.
ம்
இதுதான் நாங்கள் எங்களோட தாய் தாவரங்கள்லேருந்து அவங்களோட தோட்டங்களுக்கு நடுகைக்கு தரக்கூடிய மாதிரி பதி கட்டி இருக்கிறோம்.
ம்
இந்த பதிகள் இப்போ இதில் நாங்கள் கட்டி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகுது.
ம்
இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளையில் இந்த ஒவ்வொரு பாய்க்கிலையுமே வேர் வந்துடும். நீங்கள் எவ்வளவு முதலீடு செய்கிறீங்களோ அதிൻ്റെ நாலு மடங்கு உங்களுக்கு வரும்.
அளவுதான்.
இப்போ நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபா செலவழிச்சிங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா வரும்.
சூப்பர், நல்ல ஒரு தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலியாக இந்த காணொலி இருக்க போகுது. நான் இன்றைக்கு வந்து நிற்கிற இடம் வந்து வடமாகாணத்தின் யாழ் மாவட்டத்தின் தென்மராட்சி பிரதேசத்தின் கரம்பகம் பிரதேசத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த இடம் உங்களுக்கு வந்து புதுசாக இருக்காது. ஏனென்று சொன்னால் இது வந்து ஜீவா அண்ணன் மாதுளம்பழ தோட்டத்தில் நான் நிற்கிறேன். ஒரு மனிதர்கள் வந்து தங்களுடைய வியாபாரத்தில் வந்து ஒரு அனுபவத்தை பெற்ற உடனே வந்து அது தங்களுக்கு மட்டும் பிரியோசனமாக இருக்கணும் என்று சொல்லி அந்த வியாபார தந்திரமாக வச்சிருப்பினும், ஆனால் அது வந்து இந்த அண்ணாவுக்கு பொருந்தாது. காரணம் வந்து இந்த அண்ணா வந்து தான் மட்டும் முன்னேறினா போதாது என்று மற்றவர்களையும் மற்ற இளைஞர்களையும் ஊக்குவித்து நிறைய மாதுளம் தோட்டத்தை வேறு வேறு இடங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இந்த இடம் நீங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தாலும் இந்த காணொலியில் அவர் உருவாக்கி வர கத்தரி தோட்டம், அதோட அவர் ஆரம்பிக்கவிருக்கின்ற பண்ணையம் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த காணொலி மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். எனவே இறுதி வரை பார்த்து உங்களது கருத்துக்களையும் பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாங்க.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
இந்த காலத்தில் வந்து ஒருவர் வந்து தான் முன்னேறினால் வந்து அதை அந்த ரகசியங்களை மற்றவர்களுக்கு பரகசியப்படுத்துகிறதோ அல்லது மற்றவர்களுக்கு மோட்டிவேஷனாக கதைக்கிறதோ வந்து குறைஞ்சிட்டு வருது. ஆனால் எங்களோட காஞ்சிபன் அண்ணா வந்து ஒரு வித்தியாசமான ஆள். எங்களோட தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கொஞ்ச நாள் தான் அண்ணாவை வந்து ஒரு ஆரம்ப காணொளிகள்லேயே நாங்கள் பதிவு செய்து இந்த உலகத்துக்கு வந்து மீள மீள அவற்றை நல்ல விஷயங்களை பரப்புறதுல பெருமை அடைகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நிறைய விஷயத்தில் மற்றவையை மோட்டிவேட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. யாழ்ப்பாணத்தில் உள்ள எல்லா யூடியூப்லேயும் அண்ணாண்ட வீடியோ இருக்குது, எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி எல்லா டைலையும் இருக்குது. அது எப்படி இந்த காலத்தில் நீங்கள் மற்றவர்களுக்கு மோட்டிவேஷனாக கதைக்கிறீங்க? முதலாவது தோட்டம் என்ற விஷயத்துக்கு ரங்குக்கு முன்னே முதலாவது தான்.
இல்லை, அது வந்து உண்மையாக நாங்கள் செய்கிற முயற்சி விவசாய முயற்சி மாதிரி அதில் கனவேர் செய்ய வேணும், கனவேர் அதில் முன்னேற்றம் அடைய வேணுமென்றதுக்காண்டி தான் நாங்கள் அப்படி. ரெண்டா கனவேருக்கு எப்படி செய்கிறன்னு சில விஷயங்கள் தெரியாது, சில நம்பிக்கை இல்லை, அதில் எல்லாம் கொடுக்க வேணுமென்றதுக்காண்டி தான் நாங்கள் அப்படியான சில முயற்சிகளை செய்கிறோம்.
ம் சூப்பர். அதுக்கு முதல்ல எங்களோட வாழ்த்துக்கள். நீங்களும் அவரை வாழ்த்தலாம். உங்களை கருத்துக்களை பதிவிட்டு வாழ்த்துங்கோ. இந்த மாதுளம்பழ தோட்டம் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் அண்ணா?
இது வந்து நாலு வருஷம் ஆயிட்டுது.
ம் ம்
ரெண்டு வருஷம் விளைச்சல் எடுத்துட்டோம். இது இப்போ மூன்றாவது வருஷம் விளைச்சலுக்கு தயாராகி இப்போ தான் பூக்குற டைம், பிஞ்சு வர டைம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எங்களோட கண்டு எவ்வளோ பூ வந்திருக்குது, எவ்வளோ பிஞ்சு வந்து கொண்டு இருக்குது, எங்களோட கண்டு வந்து எவ்வளோ செழிப்பாக ஆரோக்கியமாக இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலும்.
நிறைய இருக்குது, பார்க்கலாம். அது ஒரு ஒருவருடைய மனதுக்கு தக்கதான் பயிரும். அது அந்த விதத்தில் ஆண்டவன் உங்களுக்கு நடுகவே நல்லதான் செய்வார். நான் நினைக்கிறேன் நீங்கள் சில பேர் நட்சத்திரங்களை நம்புவார்கள், சில பேர் என்னவோ எனக்கு தெரியாது. அம்மா சொல்லுவேன், நான் கார்த்திகை நட்சத்திரம், நீ என்ன போட்டாலும் நல்லா வருமெண்டு. அண்ணா என்னவோ தெரியல, ஆனால் நல்ல மனசு. தொடர்ந்து கதைப்போம். அண்ணா வந்து இந்த இதில் வந்து எல்லாரும் உடனே எதிர்பார்க்குற விஷயம் வந்து தம்பி இதில் எவ்வளோ உழைக்கலாம்ண்டு. நச்சன்னு சொன்னால் இந்த பழத்தில் ஒரு அறுவடையில் நீங்கள் எவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறீங்களோ ஒரு வருடங்களே சராசரியாக?
இல்லை, இது வந்து என்ன சொல்லுவோம், நாங்கள் பல வீடியோக்களை நாங்கள் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம்னு சொல்லி சொல்லி இருக்கிறோம்.
ம்
இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு முதலீடு செய்கிறீங்களோ அதிൻ്റെ நாலு மடங்கு உங்களுக்கு வரும்.
அளவு தான்.
இப்போ நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபா செலவழிச்சிங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா வரும்.
சூப்பர், நல்ல ஒரு இந்த காலத்தில் வந்து இப்படி ஒரு தொழிலை நான் கேள்விப்படலை. சீரியஸ்லி சாப்பாட்டு கடையை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு மூன்றில் ஒன்று செலவழிச்சோம்டா ஒரு முப்பது ரூபா செலவழிச்சா நூறுரூவா வருமெண்டா. ஆனால் இது அதை விட பெட்டராக இருக்குது. அதை விட இதில் உள்ள ரிலாக்ஸேஷன் என்னென்னு சொன்னால், இந்த பூமர கண்டுகளுக்கு வந்து புழங்கினாலே ஒரு சொர்க்கம் தானே. அந்த விதத்தில் அண்ணா சொன்ன மாதிரி நாலு மடங்கு நீங்கள் சம்பாதிச்சிருக்கலாம். எவ்வளவு முதலிடுறீங்களோ அதிலிருந்து நாலு மடங்கு.
மற்றது இப்போ சாப்பாடு கடைன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே வருமானம் வரும். இது அப்படி இல்லை, வருஷத்தில் ஒரு வருஷ வருஷத்துக்கு எவ்வளோன்னு தான் நீங்கள் கணக்கு பார்க்கலும்.
பொறுமையாக இருக்கணும். ம்
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நாலு லட்சம் செலவழிப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா, பதினாறு லட்சம் ரூபா காசு அப்படி வரும்.
ஷூர், காசு வரும், நிச்சயமாக வரும்.
நிச்சயமாக வரும். மூணு மடங்கு நாலு மடங்கு வரும்.
நம்பிக்கையாக யாருக்காவது ஆர்வம் இருக்கும். இதை நிறைய பேர் பார்ப்பியல். ஆனால் இப்போ கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு போகணுன்னு வெளிக்கிட்டுட்டு இப்போ இல்லாமல் அங்கே வீசா நடைமுறைகள் மாறணும்னு திருப்ப இங்கே சாதிக்கணும்னு நினைக்கிறார்கள். என்ன செய்கிறேன்னு யோசிச்சு கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்குரிய ஆள் தான் இவர். வந்து தொடர்பு கொள்ளுங்கோ, நிறைய கண்டுகளை வேண்டி கொண்டு போங்கோ, வையுங்கோ, பணக்காரனாகுங்கோ. வடிவேல் சொன்ன மாதிரி ஒரு நாளில் பணக்காரர் ஆகிறது எப்படி இல்லை, கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்க வேணும். ஆனால் நிச்சயமாக நம்பிக்கை கிடைக்கும். எவ்வளோ வீடியோக்கள் இருக்குன்னு நீங்கள் தேவைன்னா போய் பார்க்கலாம். தொடர்ந்து பேசுவோம்னா, இப்போ இந்த காலத்தில் முதலிடுறதுக்கு பயப்பட்டிருப்பினோம்.
ம்
நீங்கள் ஒரு பெரிய அளவிலாயே ஆரம்பத்தில் முதலீட்டு செய்த நீங்கள் எனக்கு தெரியும்.
ஆமாம்.
அந்த துணிவு என்னென்று வந்தது?
இல்லை, விவசாயத்தை வந்து நாங்கள் முழுமையாக நம்பினா நாங்கள் எவ்வளவுமே முதலீடு செய்யலாம். அதை வந்து நீங்கள் முழுமையாக அதில் வருமென்னு சொல்லி நம்பி செய்ய வேணும்.
ம்
அதை வந்து அறகுறமானதோடு நீங்கள் செய்தால் நீங்கள் முதலீடு செய்கிறதுல எந்த பிரயோசனமுமே இல்லை.
பிரியோசனம் இல்லை.
மற்றது வந்து என்ன பயிருக்கு நாங்கள் முதலீடு செய்கிறோம், அதுக்கு வந்து எங்களுக்கு எவ்வளோ மார்க்கெட்டிங் இருக்குது, அந்த பக்கங்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும்.
ம்
நாங்கள் மாதுளை வந்து உற்பத்தி செய்யக்கல அதுக்கு தேவையான மார்க்கெட்டிங் இருக்குதுன்றதால அதை செய்த நாங்கள்.
ம் ம் கேள்வி இருக்கு.
அது கேள்வி இருக்குது, அது மாதிரி செய்த நாங்கள்.
அந்த ஆல்ரெடி ஒரு அனலைசிஸ் ஒன்று செய்த நீங்கள்.
அது மாதிரி எங்களோட இயற்கை சூழ்நிலைக்கு இது வருமன்றதையும் நாங்கள் பார்க்க வேணும்.
ம்
பொருத்தமில்லாத தாவரங்களை நடுக செய்யக்கூடாது.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தானே இதை முதல் முதல் இங்கே கொண்டு வந்து நீங்கள்.
வடக்கு கிழக்கில் வந்து நாங்கள் தான் இந்த மாதுளங்களை முதலாவதாக உற்பத்தி செய்திருக்கிறோம்.
ஓ, அந்த கட்ஸ் என்னண்டு அதான் அது அனலைசிஸ்.
அதுக்கு அதான் இது வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்தே நட நடுக செய்யணும்னு சொல்லி பிளான் பண்ணாங்க.
ஆ பிளான் பண்ணிக்கங்க.
ரெண்டாயிரத்தி இருபதில் தான் எங்களுக்கு இந்த கண்டு கிடைச்சிது. இந்த கண்டை வந்து நாங்கள் விதையிலிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது.
ம்
இப்படி விளைச்சலுக்கு வந்து தாய் தாவரங்கள்லேருந்து பதிகட்டி தான் எடுக்க வேணும்.
பதிய முறையில் தான் செய்யலாம்.
இந்த கன்றுகளை வந்து முதல்ல இந்தியா மகாராஷ்டிராவிலேருந்து தான் கொண்டு வந்தவ.
ம் என்ன இனம் என்ன இது?
புத்தளத்தில் ஒரு ஃபார்மர் தான் அதை கொண்டு வந்தாங்க. இது ரெட் ஏஞ்சல்னு சொல்லி இங்கே அறிமுகப்படுத்திருக்கிறோம். இது இந்தியாவில் வந்து பகவான் என்று சொல்லி சொல்கிறது, பகவான் என்று சொல்லி சொல்கிறது.
ஓகே, சிவப்பு அழகி தானே? ஆ ரைட்.
உலகத்தில் உள்ள மாதுளை வகைகளிலேயே நல்ல விளைச்சல் வரக்கூடியதும் நல்ல குவாலிட்டியாக வரக்கூடிய வெரைட்டி வந்து இதுதான்.
ம் ம்
இதுக்கு பிறகு தான் இது என்றாலும் அப்போ அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து நாங்கள் அந்த மாதுளையை நடுக செய்த நாங்கள் எங்களோட இயற்கைக்கு இது சரியாக வருமென்று சொல்லி நாங்கள் ஃபுல்லாக பார்த்து தான் இதை நடுக செய்த நாங்கள்.
வாழ்த்துக்களை நான் உங்களோட துணிவுக்கும் உங்களுடைய முயற்சிக்கும். இந்த மாதுளம்பழம் நடுகிற முறைகளை பற்றி கொஞ்சம் எங்களை பார்வையாளருக்கு சொல்லுங்க. என்ன ஆரம்பத்தில் செய்ய வேணும், எப்படி நட்ட நீங்கள் நிறைய சொல்லியிருக்கிறீங்கள். ஆனால் இந்த ம்
இல்லை, அதான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இது வந்து உண்மையாக நாங்கள் வந்து கூடுதலாக இயற்கை பசலையை பயன்படுத்தி தான் இந்த மாதுளையை நடுக செய்திருக்கிறோம்.
ம் ஆர்கானிக் தானே இப்போ?
ஏனென்று சொல் இல்லை, முழுமையாக ஒரு கணக்கில் எண்பது வீதம் வந்து இயற்கை, இருபது வீதம் தான் ரசாயனம் பாவிச்சிருக்கிறோம்.
ஓகே, எண்பது வீதம் ஆர்கானிக் பெரிய விஷயம்.
ஏன்னு சொல்லி சொன்னால் கூடுதலாக ரசாயனத்தை பாவிச்சோம்னா எங்களுக்கு இந்த கண்டல் இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு வந்து விளைச்சலை தாரது.
ம் ஆ ரைட் ரைட். இருபத்தஞ்சி ஒம்பது வருஷம் இருக்கும்.
இருபத்தஞ்சி முப்பது வருஷம் நிற்கும். அப்போ நாங்கள் அதுக்கு அப்போ அதுக்குள்ள நாங்கள் வந்து ரசாயனத்தை கூடுதலாக போட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு அதில் ஆகப்பெரிய அளவு விளைச்சல் உடனடியாக வந்தாலும் தொடர்ச்சியான காலப்பகுதிகளுக்கு அப்படி பெற்றுக்கொள்ள இயலாது.
செம முதலீடா? ரைட் ரைட்.
அதால் வந்து நாங்கள் எண்பது வீதம் இயற்கை உரங்களை தான் பாவிச்சு நடுக செய்கிறோம். மற்ற இந்த மாதுளை நடுக செய்து அறுவடை வரைக்கும் அது எப்படி செய்கிறதுன்றதுக்கு சில முறைகள் இருக்குது. எப்போ நட வேணும், எப்போ ப்ரூன் பண்ண வேணும், எப்போ அதுக்கு வளம் வைக்க வேணும், உரங்கள் போட வேணும், எப்போ உரம் போடக்கூடாது. அதில் முக்கியமாக அந்த இடையில வந்து நாங்கள் காய்க்க விடுறதுக்கு முதல்ல வந்து ஒரு கண்டுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ட் ஒன்று கொடுப்போம். அப்படின்னு சொல்லி சொன்னால் தண்ணி இறைக்காமல் விட்டுடுவோம்.
ம் சரி சரி. அவரை ஸ்ட்ரெஸ் பண்ணுறீங்க.
தண்ணி இறை ஓமோம் தண்ணி இறைக்காம விட்டால் அதுக்கு பிறகு அதுக்கு இதில் இருக்கிற எலி எல்லாத்தையும் முதிரை பண்ணி தான் திருப்பி இலை வைத்த வச்சு காய்க்க பண்ணுறது.
ம் காய்க்க பண்ணுறது
அப்போ அதை நீங்கள் எங்கள்கிட்ட கண்டெடுத்தீங்களா இருந்தால் நாங்கள் எப்படி நட் நடுறதுலேருந்து அது திருப்பி நீங்கள் ஒருக்கா பழம் ஆயிர வரைக்கும் என்னென்ன செய்யணும், இப்போ இப்போ என்னென்ன பசலைகள் போட வேணுமென்றதை முழுமையாக அவங்களே சொல்லித் தருவோம்.
சொல்லி கொடுப்பீங்க.
அதே மாதிரி எங்கள்கிட்ட கன பேர் இப்போ கண்டெடுத்து தோட்டங்கள் வச்சிருக்கணும்.
ம்
யாழ்ப்பாணத்தில், வன்னியில், வவுனியாவில் நிறைய இடத்துல வச்சிருக்கணும் எங்கள்கிட்ட.
நிறைய பேர் வச்சுருக்கீங்க. என்னுடைய மனைவியார் அண்ணாக்கம் வந்து இவர் வச்சு கொடுத்தவர்.
ஓமம் ஓமம் இப்போ எங்களுக்கு எங்களுக்கு வந்து எங்கள்கிட்ட முதல் கண்டெடுத்தவ புதுக்காட்டுச்சியில் வந்து புதுக்காட்டு சந்தை அளவுக்கு போன மாசாரன் இடத்துல வச்சிருக்கணும்.
இப்போ நல்லா நிற்கிது. அது நிறைய ஆக்கள் அதெல்லாம் எனக்கு தெரியும் அண்ணாவை. ஆ அவதான் உங்கள்கிட்ட இங்கேருந்து முதல்ல முதல்ல கொண்டு போனார்.
அவ நட்டு முதல் முதல் எடுத்த ஆக்கள் ஓமம் அவை வந்து இப்போ நடக செய்து இருபத்தி ரெண்டு மாதம் ஆயிட்டுது. அவைக்கு இப்போ முதலாவது அறுவடைக்கு வந்திருக்குது.
ம் ம்
இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளையில் அவைகிட்ட பழம் அறுவடைக்கு வந்துடும்.
ரைட்.
முழுமையான விளைச்சலுக்கு வந்திருக்கு அவைக்கு.
ரைட். இந்த தோட்டம் வந்து வரணி பிரதேசத்தில் ஜீவா அண்ணாட ஒரு கண்காணிப்பில் வந்து அவற்றை டெக்னிக்கல் இன்புட்டோட ஒரு மாதுளை தோட்டம் ஆரம்பிச்சிருக்கணும். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் வரணியால் வரைக்க நாங்கள் நெல்லியடி பகுதியிலேருந்து வரணிக்கு வரைக்க வரணி சந்தைக்கு கொஞ்சம் தூரம் இஞ்சால ஒரு ஐம்பது மீட்டர் வரைக்கும் இடக்கை பக்கம் ஒரு லேன் ஒன்று இறங்குது, அதுக்குள்ளே இருக்குது.
என்னோடய பேர் ராஜ். நான் வந்து வரணியில் வரணி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிறேன். இந்த மாதுளம் தோட்டம் வந்து நான் கரம்பாத்தில் இருக்கிற ஜீவா அண்ணாண்ட தோட்டத்துக்கு மாம்ப மாதுளம்பழம் வந்து வாங்க போய் அந்த தோட்டத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகித்தான் இதை நானும் செய்யணும் என்று ச ஜீவாண்ணிட்ட கேட்கும் பொழுது அவர் எனக்கு ஃபுல் சப்போர்ட் தந்து இதை வந்து ஆக்சுவலாக நான் இதை இன்னொரு ஒன் இயருக்கு முதலே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அப்போவும் மைண்டில் இருந்தாலும் அடிக்கடி போய் அவர்கிட்ட ஆலோசனைகளை பெற்று இதை இந்த நிலத்தை வந்து ரெடி பண்ணி எப்படியெல்லாம் ரெடி பண்ணணும்னு எனக்கு அவர் ஆலோசனைகள் வழங்கி அதன்படி ரெடி பண்ணின பிறகு நான் வந்து அஞ்சூற்றம்பது கண்டு வந்து முதல் வச்சேன் நான். அதான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கண்டு.
ம்
அதுக்கு பிறகு இப்போ இன்னும் ஒரு நூறு கண்டு வச்சுருக்கிறேன். இது வந்து அநேகருக்கு தெரியாது இதில் எவ்வளவு பிரயோசனம் இருக்குண்டு. நான் ஒரு அக்கௌண்டனாக இருக்கிறேன், ஒரு அக்கௌண்டிங் ஃபர்மில் மேனேஜராக இருக்கேன்.
சூப்பர்,
ஆனால் அதையும் தாண்டி இதில் வந்து நான் நிற்கும் பொழுது இந்த ஒவ்வொரு நா ஒவ்வொரு நா ஒவ்வொரு மா ஒவ்வொரு கிழமை ஒவ்வொரு மாதம் வந்து இது ஒவ்வொன்றும் குருத்து விட்டு வரும் பொழுது அதில் உள்ள சந்தோஷம் வேறு லெவல்.
வேற லெவல் சந்தோஷம்.
ஓகே, அப்போ நான் வந்து இது எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குது, நிறைய வேலைகள் செய்கிறேன். அதையும் தாண்டி இங்கே வந்துட்டு போனால் அந்த அந்த டே வந்து எனக்கு ஃபுல் பீஸ்ஃபுல்லாகவும் இல்லை நல்லா இருக்கும்.
சூப்பர்.
ரைட், நான் வந்து தண்ணியை விட்டு இவங்களோட நின்று இவங்க இதில் வந்து இந்த ஐயா வந்து இவர் வந்து இவர் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட். இவரோட இன்னொரு தம்பி ரெண்டவர் போயிட்டார். ஸோ இப்படி இதை வந்து இவைக்கு சொல்லி இவைகளையும் கூட்டி கொண்டு போய் தோட்டத்தை காட்டி இவைக்கும் அந்த ஆசையை வர வச்சு தான் நான் இதை செய்கிறேன்.
ஆ, கரம்பத்துக்கு கூட்டி கொண்டு போனீங்க ஜீவானே.
கரம்பாதை கூட்டிகிட்டு போய் இந்த தோட்டத்தை காட்டி தான் அவங்களை வந்து இந்த இதை வந்து நான் செய்துட்டு வரேன். இதில் என் ஃபேமிலி, என் வாய்ஃப், பிள்ளைகள் எல்லார்ட்ட சப்போர்ட்டோட நான் இதை <laughs> செய்துட்டு போகிறேன். இன்னும் ஒரு ஒன் இயருக்கு நான் இதை வளர்க்கணும். அது ஜீவானேன்ற அந்த ஆலோசனையில் தான் நான் போகிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் அவற்றை தான். ஸோ எனக்கு அவர் வந்து ஃபுல் சப்போர்ட் தரார். அவற்றை இதன்படி போனேன்டா எனக்கு இதில் இருந்து எனக்கு நான் எதிர்பார்க்குறது எனக்கு கிடைக்கும்.
இந்த மாதுளை கன்றுகளை பொறுத்தவரையில் சில பேர் நினைப்பினும் இந்த மா பிலா மாதிரி சீசனுக்கு காய்க்குமா அல்லது நீங்கள் விரும்பின நேரம் இதை உரு உருவாக்க முடியுமா?
இல்லை, மாதுளை வந்து மூன்று சீசனுக்கு காய்க்கும். ஒன்று வந்து ஜனவரி பிப்ரவரியில் காய்க்கும், இல்லைன்னா ஜூன் ஜூலையில் காய்க்கும், இல்லைன்னா ஆகஸ்ட் செப்டம்பரில் காய்க்கும்.
ஓ சரி சரி,
இதில் நீங்கள் உங்களுக்கு எந்த சீசன் விருப்பமோ அந்த சீசனுக்கு விட்டு எடுத்துக்கொள்ளலும்.
மருந்து அடித்து பூக்க வைக்கலாம் அப்படியா?
மருந்தடிக்கல தன் பசலை ஒன்று இயற்கை ஹோமம் அதை அப்படி அதை செய்து நீங்கள் காய்க்க வைக்கலும்.
ஆ, இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ் பண்ணி இடையில ஒரு மழை வந்தால் பிரச்சனை, அதுல எல்லாம் கணிப்பு பண்ணி செய்யணும்.
இல்லை மழை அதெல்லாம் கணக்கு பண்ணி செய்ய வேணும்.
என்ன கணக்கு பண்ணி செய்யணும்.
எந்தெந்த மாதத்தில் மழை கூட வரும் குறைய வரும், இல்லை ஒருவேளை இடையில மழை பெய்துட்டா மழை எந்த வீதத்தில் பெய்திருக்குது, அதுக்கு பிறகு நாங்கள் காய்க்கிறக்கூடிய ட்ரீட்மெண்ட்டை செய்யலாமா, இல்லைண்டா திருப்பியும் த தண்ணீர் இறைக்காம வச்சிருக்கிறான்றதெல்லாம் உங்களோட தொடர்பிலே இருந்தீங்களா இருந்தால் நாங்கள் உங்களை சொல்லி தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிச்சயமா
அது மழை பெய்கிற அளவுகளை பொறுத்து. ஆனால் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு மழை இல்லாத சீசன்களை கணக்கு பண்ணித்தான் இந்த இதை தண்ணி இறைக்காமல் விடுற டைமை விடுவோம்.
நிச்சயமா.
இதெல்லாம் இப்போ நாங்கள் ஜூன் ஜூலை டைமுக்கு காய்க்கிறதுக்கு விட்டுருக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த ஜூலை இந்த மாதம் முடிகிற டைமில் எங்களுக்கு தேவையான காய் எல்லாமே வந்துடும்.
ம் காய் உருவாயிருமே.
இதுலேயும்
ஜூலை முடிய தோட்டக்காரன் என்ற பிராண்டில் வந்து பாக்ஸ் பண்ணின மாதுளம்பழம் சந்தைகள் எல்லா இடமுமே கிடைக்கும். அதில் இருக்கும். உங்களோட முகவரி வந்து செப்டம்பர் அளவில் தான், அக்டோபர் அக்டோபர் அக்டோபரில் கிடைக்கும்.
இல்லை ஜூலை முடிய வராத இங்கண்ட வந்து அக்டோபரில் தான் வரும். செப்டம்பர் கடைசி அக்டோபரில் தான் வரும்.
இந்த மாதுளம்பழத்தை பொறுத்தவரையில் நிறைய ஆட்களுக்கு வந்து தெரியாது, செம அயன் கண்டென்ட் இருக்குது. சிவப்பு கலர் பாருங்க, அந்த அந்தோசயனின் மாதிரி ஒரு கலர் இருக்குது அதில். அதை விட புற்றுநோயாளர்கள், குழந்தை பிள்ளைகள், நாங்களெல்லாம் சின்ன ஆளுக்கு வேண்டிக் கொண்டு இப்படி வாய்க்க வச்சு அமர்த்தி விடுறது. அந்த தண்ணியை குடித்தாலே வந்து நிறைய அயன் கண்டென்ட். இப்போ இரும்பு சத்து இல்லாத நிலைமை வந்து ஒரு புத்தி கூர்மை, நிறைய வளர்ச்சி விதத்தை பாதிக்கும். உங்களோட ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் இருக்குது, ஆனால் அதில் ஹீம் வந்து இரும்பு, அது இந்த உற்பத்திக்கு வந்து இது நல்ல திறம் ஒரு மெட்டீரியல். என்னை பொறுத்த வரைக்கும் பேரிச்சம்பழம் சில பேர் சொல்லுவீனம், அதில் வந்து கூட இனிப்பு தான் இருக்குது. டாக்டர் சிவன் சுதன் அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருப்பார் பாருங்க. ஆனால் மாதுளம்பழம் எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு விஷயம், கட்டாயம் வேண்டி கொடுங்க, விலையை பார்க்காம. விலை தானே, ஏனெண்டா எவ்வளோத்துக்கு மினக்கடினம், அந்த மினக்கட்டோட ஒப்படைக்க அதில் இருக்கிற கனிம சத்துக்களோட ஒப்படைக்க அது ஒரு
இல்லை அந்த விலையை விலையை ஒரு கட்டுப்பாடுகளை குறைக்க வேணுமென்றக்கான தான் இதை வந்து வடக்கில் பெரிய அளவில் சேவிக்க வேணும்.
ரைட்டு. அதான் எல்லா இடமும் கொடுக்குறீர்கள்.
எல்லாரும் இதை வேண்டக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வர வேணும். இன்னும் ஒரு ஆக குறைஞ்ச அஞ்சு வருஷத்தில் ஒரு கிலோ மாதுளம்பழம் ஆயிரம் ரூபாய்க்கு வேண்டக்கூடிய அளவுக்கு உற்பத்தி சேவிக்க வேணும்.
சூப்பர்.
இதுதான் நாங்கள் நோக்கம். ஏன்னா ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்றா கூடி மாதுளை செய்ய ஆளருக்கு லாபம் இருக்குது.
இப்படி எல்லாரும் யோசிக்க மாட்டாங்க. தன்னட்டை மட்டும் இருக்குன்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்ச ஒரு உற்பத்தி பொருள் தன்னட்டை இருக்குன்னா மெட்டாக்கள் இருந்தால் அதை குழப்புறாக்களை தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு அட்டை பண்ணையண்டா அது மெட்ட இன்னொரு ஆள்கிட்ட பிடிச்சி அதை குழப்பி விடுறது, இல்லை கோழி பண்ணையண்டா அதை குழப்பி விடுறது. ஆனால் நீங்கள் வித்தியாசமாக சிந்திக்கிறீங்க.
இல்லை இது என்ன சொல்லுவோம், இப்போ நாங்கள் கனவேர் செய்தால் தான் இலங்கையிலேயும் இப்படி ஒரு தரமான மாதுளம்பழம் இருக்கின்ற கனவேர் நம்புவீங்கள். அதுக்கு பிறகுதான் ஒரு தரம் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு வெளிநாட்டு இறக்குமதி பழங்களை சாப்பிட்றதை விட்டு எங்களோட உள்நாட்டு பழத்தை சாப்பிடுவீங்க.
எங்கடைக்கு வரும்.
அப்போ மாதுளம்பழத்துக்கு மிகப்பெரிய தேவை இருக்குது எங்களோட நாட்டில்.
சூப்பர் அண்ணா.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலத்துக்கு முன்னே இந்த கொய்யா பழங்கள் வத்தக பழங்கள் எல்லாம் எங்களோட நாட்டில் பழக்கடைகளில் விற்கிற இல்லை.
உண்மை உண்மை வத்தப்பழம் எல்லாம் சிங்கள ஏரியாலாம் இருக்குது, இப்போ தாராளமாக இருக்குது.
இப்போ இப்போ கொய்யா பழம் வத்தக பழம் இல்லாமல் பழக்கடை செய்யலான்ற நிலைமைக்கு வந்துட்டு எல்லாருமே அதை சாப்பிட பழகிட்டோம். அது மாதிரி மாதுளம்பழமும் ஒரு கட்டுப்பாடான விலைக்குள்ள வருமா இருந்தால் எல்லாருமே தினம் வேண்டி சாப்பிடுவோம்.
ம் ம்
இப்போ நீங்கள் யாராவது சந்தைக்கு எங்கேயாவது போட்டு வரைக்குள்ள ஒரு கிலோவோ அரை கிலோவோ சாப்பாடு தேவைக்குன்னு வேண்டிட்டு போவீங்க. இப்போ இவ்வளோ காலமும் மாதுளம்பழம் வந்து ஒரு மருத்துவ தேவைக்கு வேண்ட ஒரு பொருளாகத்தான் மட்டும் இருக்குது. க உணவுப் பொருளாக மாறுற வரைக்கும் கன பேர் செய்யக்குள்ள அதில் ஒரு வெற்றி ஒன்று கிடைக்கும்.
அது மாதிரி உணவுப் பொருளாக சேர்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
அதுக்கு பிறகு மிக பெரிய அளவில் உற்பத்தி நடந்தால் ஏற்றுமதியாகும். அடுத்த மாதுளம்பழத்திலேருந்து செய்யக்கூடிய கன அடுத்த வலிவடவேசன் செய்யக்கூடிய என்ன சொல்கிறது மதிப்பூட்டல் செய்யக்கூடிய தொழிலை கனவேர் செய்வினம். அதுலேருந்து மாதுளை செய்கை வந்து மிகப்பெரிய வெற்றியை அடை
இதை இதை இந்த தொழிலை வச்சுக்கொண்டே வேறு வேறு தொழில்கள் எல்லாம் உருவாகுது. என்ன இதை சாட்டி ஒரு ஜூஸ் அடிப்பாங்க, ஒரு ஜூஸ் ஃபேக்ட்ரி ஒன்று உருவாகும்.
கணக்கு செய்யலை. இதை ஜூஸ் அடிப்பாங்க. அந்த மாதுளம் பழத்து மாதுளம் பழத்து போகிற பேக் செய்வாங்க ஒரு ஆட்கள்.
ம் நீர்ப்பாசனம் சம்பந்தமான கொம்போஸ்டிங்.
பேருந்து இதுக்குரிய கொம்பு செய்வாங்க. இந்த கொம்பஸ்ட்டை வந்து சரி யாரும் தரமான முறையில் செய்து கொடுத்தாலே நாங்கள் அங்கே இங்கே போன்றதை விட ஒரு ஒரு மரத்துக்கு இத்தனை கிலோன்னு சொல்லி நாங்கள் ஒரு கணக்கை வச்சுருந்தோம்னா அவங்கள்ட்ட பண்ணி போடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி நிறைய விஷயம் இருக்குது இதால்.
இங்கே எதுவுமே செய்ய முடியாதுன்னு யோசிச்சு ஓடினோம் கொஞ்சம் பேர். ஆனால் அண்ணா இங்கே நாலஞ்சு பேருக்கு வேலைகளை உருவாக்கலாம்னு ஐடியா கொடுக்குறாரு. இந்த ஐடியாக்களை யாராவது செய்யுங்க.
நாலஞ்சு பேரில் நாலஞ்சு பேரில் எங்களோட பேரில் வந்து எங்களோட தோட்டத்தில் வந்து பன்னெண்டு பேர் இப்போ வேலை செய்யணும்.
நாலஞ்சு இல்லை, நிறைய நாலஞ்சு சாதி வேலை. சூப்பர், பன்னெண்டு பேர் வேலை செய்யணும்.
பன்னெண்டு பேர் நிரந்தரமாக வேலை செய்யணும்.
யோசிச்சு பாருங்க. இந்த தோட்டக்காரன் என்றது வந்து ஒரு பிராண்ட், அதாவது ஒரு நல்ல முறையில் அதை கொண்டு வாரீங்க. இந்தியாவில் உள்ளதிலும் பார்க்க ஒரு குவாலிட்டியாக ஒரு நல்ல முறையில் அதை கொண்டு வாரீங்க, வழிகொண்டு வாரீங்க. இது எங்கட இப்போ தோட்டக்காரனுக்கு பொம்பளை தர மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு நகைச்சுவையிலெல்லாம் போகிறது. ஆனால் அது டோட்டலாக மாறிடுது. இப்போ தோட்டம் செய்கிறவர்கள் வந்து ஒரு அவர்கள் தான் உண்மையாக ஒரு விசுவாசமாக அந்த தொழிலை செய்து நல்ல முறையில் உற்பத்தி செய்யணும். அந்த மாற்றம் பூரணமாக இப்போ மாறும்னு நினைக்கிறீங்க? இப்போ இருக்கா என்ன பொறுத்த இப்பயே? ஓகே.
இல்லை, இப்போவும் இருக்குதோ என்னோ தெரியாத, இன்றைக்குமே தோட்டக்காரன் அழிஞ்சு போக மாட்டான் தானே. தோட்டக்காரன் இல்லாமல் உலகம் இல்லை தானே.
ம்
அப்போ எந்த துறையாலுமே இல்லாமல் சில சில துறையால் இல்லாமல் போயிடலாம்.
ம்
ஆனால் வந்து தோட்டக்காரன் என்ற துறை வந்து எப்போவுமே இருக்கும்.
நிச்சயமாக. ஏஐ என்று ஒன்று அறிமுகப்படுத்தியாச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். இந்த எங்களோட சேனலுக்கும் அதான் தமிழ் ஏஐ என்று வச்சது. எந்திரனுடைய ஆங்கில பதம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். அது எல்லாத்துக்கும் வந்துட்டுது. இப்போ நாங்கள் நினைக்கிறது கதைக்கிறது எல்லாம் ஃபோன் எடுத்துகிட்டு அது எங்களுக்கு உடனே காட்டுது. ஏஐ வந்து எங்களை மானிட்டர் பண்ணுது. இந்த விவசாயத்தை அதால் பூர்த்தி செய்ய முடியுமா? நான் நினைக்கிறேன்.
இல்லை, அந்த அளவுக்கு எங்களுக்கு தெரியல. அந்த துறை சார்ந்து நிறைய படித்த வந்து நினைச்சால் அதில் சில மாற்றங்களை செய்ய இயலும்.
உற்பத்தியில் ஓகே, எல்லாத்தையுமே பிரதியீடு செய்யலாமா? அதில் ஏஐ வந்து எல்லாத்துலேயும் பிரதியீடு செய்யலாமா?
அந்த ச அந்த துறை சார்பாக நிபுணத்துவம் பெற்ற பெற்று தான் அதுக்குரிய அறிவு இருக்கும்.
நிச்சயமா. ஓகே. அதாவது இந்த உலகத்தில் என்ன மாற்றம் வரலாம், ஆனால் விவசாயி விவசாயியாக தான் இருப்பான்.
ஆனால் அந்த அந்த துறையில் நிபுணத்துவம் பெற்றவே அந்த தொழில்நுட்பத்தை விவசாயத்தில் புகுத்துறதுக்கு முழுமையாக பாடுபட வேணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
அது நிச்சயம். அது அண்ணா வந்து நான் எதிர்பார்த்த ஆன்சரை சொல்லியிருக்காரு. என்னென்னா, பழைய ஆக்கள் மம்பட்டியும் அதையும் இதையும் வச்சு கொத்தி முறிஞ்சு வேர்த்து வடிஞ்சு ஒரு டெக்னிக்கல் இன்புட் இல்லாமல் அந்த தோட்டமே வேஸ்ட் அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு ஒரு ஐடியாவை கொண்டு வந்துடுவேணும். அண்ணா இதுலேயும் வந்து ஒரு ஹைப்ரிட், அதே மாதிரி இரிகேஷனை பார்த்தா ஒரு ட்ரிப்பில் என்ன சொட்டு நீர் பாசனம் இருக்குது, அதே மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் அப்படி நிறைய வச்சுக்கார். அப்போ அப்படி ஐடியா இருக்கிற ஆள் வந்து அந்த தொழில்நுட்பத்தில் வார முன்னேற்றத்தை ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் நீங்கள் பார்க்குறீங்க.
கட்டாயம் அது இல்லாமல் விவசாயம் செய்ய இயலாது, லாபம் தான் செய்யவே இயலாது.
லாபம் பெறாது என்ன? நிச்சயமா.
தான் நாங்கள் எங்களோட தாய் தாவரங்கள்லேருந்து அவங்களோட தோட்டங்களுக்கு நடுகைக்கு தரக்கூடிய மாதிரி பதி கட்டி இருக்கிறோம்.
ம்
இந்த பதிகள் இப்போ இதில் நாங்கள் கட்டி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகுது.
ம்
இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளையில் இந்த ஒவ்வொரு பாய்க்கிலையுமே வேர் வந்துடும்.
ம்
அதுக்கு பிறகு நாங்கள் இதை வந்து இதிலிருந்து வெட்டி கொண்டு போய் அங்கே காற்று பதிக முறைப்படி எடுக்கிறோம்.
காற்றுப்பதி என்ன மேலே
இதை கொண்டு போய் திருப்பி கண்டு பதிவு வைக்கிற அந்த குரோ பேக்குள்ளுக்கு இதை வச்சிட்டோம்னு சொல்லி நான் அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு பிறகு நீங்கள் உடனே நடுக செய்யலும்.
ஆனால் இதில் இருக்கிற அந்த கன்றுகளை பற்றி ஒருக்கா சொல்லுங்க.
இல்லை, இது வந்து எங்களோட தாய் தாவரத்துலேருந்து நாங்கள் பதிவு வச்சு இதில் கொண்டு வந்து இந்த குரோ பேக்கில் வச்சு வளர்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஆமாம்,
இப்போ இந்த கன்றுகளெல்லாம் எங்களுக்கு ஆர்டர் கேட்டதால நாங்கள் பதிவு வச்சு வச்சுருக்கிறோம்.
Right right.
இப்போ இந்த கண்டை நீங்கள் உடனே கொண்டு போய் நடுக செய்யலாம்.
ஆ
எங்கள்கிட்ட முதல்ல நீங்கள் ஆர்டர் செய்தால் நாங்கள் உங்களுக்கு எத்தனை கண்டு தேவையோ அத்தனை கண்டை நாங்கள் பதிவு வச்சு உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை, இது வந்து இந்த பாய்க்கு நீங்கள் கொஞ்சம் போடுறது உங்களுக்கு செலவாகும் தான், கொஞ்சம் மினக்கேடு தான். ஆனால் நீங்கள் அந்த பாய்க்கு போட்டு விட்டீங்கன்னா ஒவ்வொரு பழமுமே வந்து நல்ல பெரிய பழமாயும் நல்ல வடிவான பழமாயும் வரும். இந்த பாய்க்கு போட்டு இப்போ ஒரு மூன்று நாலு நாள் தான் பாருங்கள், இப்போ தான் சின்ன காய் போட்டிருக்கிறோம்.
ம்
இது வந்து நாங்கள் பழம் அறுவடை செய்யக்குள்ள நல்ல பெரிய பழமாயும் நல்ல சைனிங்கான வடிவான பழமாயும் வரும். அதுக்காக தான் நாங்கள் பாய்க்கு போட்டிருக்கோம்.
ம் இந்த ஐடியா எப்படி வந்தது?
இது வந்து நாங்கள் மாதுளை தோட்டம் எப்படி எப்படி எங்கெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லி கன்னடங்களில் தேடி பார்க்குறது. அந்த கற்பிட்டியில் ஒரு மாதுளை ரிசர்ச் ஃபார்ம் ஒன்று இருக்குது அரசாங்கத்தின், அதில் போய் பார்த்தனால அங்கே இந்த பேக் தான் போட்டிருக்கணும்.
ம் ம் பெருசாக வரும்.
நல்ல குவாலிட்டியான பழம் வந்து நல்ல பெரிய பழமும் நல்ல வடிவான பழமும் இருக்குது.
இதுக்கு இந்த குழாவி தாக்கம் தானே இருக்கு என்ன? அது அது வேற, அது இந்த மாதிரி
குழாவி தாக்கம் இல்லை, சூ சன்வேர்ன் ஆகிறது தன்மை தான் இந்த பாய்க்கை போ ஓமோமோ இந்த மாதுளைக்கு நிறைய வெயில் வேணும்.
அட சூரிய ஒளியா?
ஆனால் அந்த பழத்தின் தோல் வந்து குறிக்கப்பட்ட வெயிலுக்கு மேலே தாங்காது.
ஆ
அப்போ நாங்கள் அந்த பாய்க்கை போட்டு விட்டோம்னு சொல்லி நல்ல வடிவான பழமும் நல்ல மார்க்கெட்டுக்கு நல்ல விலை வரக்கூடிய பழமுமா இருக்கும் உங்களுக்கு.
எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும் சரி, அதில் ஒரு அப்டேட் வேணும். நாங்கள் காலத்துக்கு காலம் எங்களை மாற்றி கொண்டு இருக்கணும், அப்போ தான் அதில் நிலைக்கலாம். அந்த வகையில் அண்ணா வந்து இப்போ தனியாக மாதுளம்பழம் ஜீவான்றதுக்கு அப்பால் வந்து கத்தரியம் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் செய்து வாரார். ஒரு ஏக்கர் பரப்பில் செய்து வாரார். அந்த பயிற்சி அனுபவங்களையும் கேட்போம் அண்ணாட்ட. அண்ணா, நீங்கள் வந்து உங்களை நீங்களே அப்டேட் பண்ணுற விஷயங்கள் நிறைய நான் பார்த்துருக்கிறேன், மற்றாக்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறீர்கள். இப்போ கத்தரிகள் இறங்கியிருக்கிறீர்கள், இதில் என்ன ரகசியம்?
இல்லை, நாங்கள் வந்து முதல்ல உண்மையாக எங்களோட விவசாயமே வந்து பச்சை மிளகா தான். போன வருஷமும் நாங்கள் பச்சை மிளகா செய்த நாங்கள் இந்த முறை வந்து பச்சை மிளகா வந்து கூடுதலாக எல்லாரும் வந்து செய்கிறதால அந்த வேலையாக்களை பிடிக்கிறது ஆயிரத்துக்கு எங்களுக்கு கொஞ்சம் செலவு கொடுப்பாரதால் வந்து பச்சை மிளகாயை நிப்பாட்டிட்டு இந்த முறை வந்து கத்தரி நட்டுருக்கிறோம்.
ம் சரி. ம்
கத்தரி வந்து நாங்கள் ஒரு ஏக்கரில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூறு கத்தரி வச்சிருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருநூறு கண்டு வச்சிருக்கிறீர்கள்.
இருநூறு கத்தரி வச்சிருக்கிறோம்.
ம்
கூடுதலாக இவ்வளோ காலம் எல்லாருமே கத்தரி வச்சுட்டு அதுக்கு வந்து நீர்ப்பாசனம் வந்து ஒன்றில் பைப்பால் பிடிக்கிறது, இல்லைண்டா தண்ணி அள்ளி இறைக்கிறது, இல்லைண்டால் வாய்க்காலால் விடுறதெல்லாம் தானே.
பேக்கால் கூட இறைக்கிறாக்கெல்லாம் கூட.
நாங்கள் வந்து வந்து நவீன விவசாய முறையின்படி இதை வந்து மண்வெட்டி பெருசாக பாவிக்காமல் தண்ணியை வந்து சொட்டு நீர் பாசன முறையில் பாவிச்சு மு கூடுதலாக எல்லாமே செலவை குறைக்கிற மாதிரி தான் செய்திருக்கிறோம்.
ம்
இதுக்கு வந்து நாங்கள் முதலாவதாக வந்து கல்டிவேட்டர் கல்டிவேட்டர் லேண்ட் மாஸ்டர் இருக்குது, அது வேண்டி நாங்கள் அது வந்து ஒரு மூணு லட்சம் ரூபா தான் அந்த வா மிஷினுண்ட விலை.
பாருங்க. ம் ம்
அதை வேண்டி தான் இந்த மண் வளத்தையும் பதப்படுத்தி இதுக்கு தேவையான எருக்களை எல்லாம் நாங்கள் கண்டு நடுறதுக்கு முதலே அந்தந்த லைனில் போட்டு அதை வந்து கல்டிவேட்டரால் அடித்து உழுது எல்லாம் நீட் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த சொட்டு நீர் பாசனத்தை வேண்டி போனாங்க.
ம் போட்டுட்டியல்.
சொட்டு நீர் பாசனம் செய்ததுக்கு எங்களுக்கு சாமானுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் முடிஞ்சது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா.
வெறுமனே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என்ன சொல்கிறீர்கள்?
மற்றது நாங்கள் தான் ஓ நாங்கள்லாம் எல்லாமே செய்து நாங்கள் செய்ததுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா கூலி போனாலும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா எங்களுக்கு செலவாகி இருக்குது.
ம். யாராவது தேவையானாக்கள் தொடர்பு கொள்ளுங்க.
அதுக்கு மேலே தேவையான ஆட்கள் எங்களோட தொடர்பு கொண்டா நாங்கள் சொட்டு நீர் பாசனம் சொட்டு நீர் பாசனம் செய்து கொடுக்குறோம்.
ஒன்றரை ஏக்கரில் விஷயம் முடியுது. ஒரு ஏக்கருக்கு காலம் எவ்வளோ? ஒரு பத்து வருஷத்துக்கு கிடக்கும் என்ன கூடின?
இல்லை, இது இது வந்து ரெண்டு தரம் தான் பாவிக்கலாம். இது வந்து தற்காலிகமான ஒரு சொட்டு நீர் பாசனம் தான். அந்த மெயின் பைப்புகள் உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு இருக்கும்.
ஓ, பத்து வருஷத்துக்கு இருக்குமே என்ன?
ஓ இது வந்து நீங்கள் தற்காலிகமானது. இதை வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பாவிச்சாலே போதும்.
ம்
அதுக்கு மேலால் வந்து நாங்கள் வந்து இந்த கத்தரியில் வந்து ரெண்டு வகையான கத்தரி வச்சு கொண்டு வந்து எங்களோட பாரம்பரிய வெள்ளை கத்தரி வச்சிருக்கிறோம்.
ம்
இது வந்து ஹைப்ரிட் இனம் வந்து இது வந்து சிவப்பு கத்தரிக்காய்.
ம்
இது ரெண்டும் வச்சு இப்போ அறுபது நாள் ஆகிட்டுது.
ம்
எங்களுக்கு வார திங்கட்கிழமை வந்து முதலாவது அறுவடை ஸ்டார்ட் ஆகிறோம்.
ம்
இது இப்போ நாங்கள் பழம் காய் ஆயத்து வாங்கினோம்னு சொல்லி மாதுளம்பழம்னு சொல்லி சொல்லி மா பழம் வந்து தான் வருது. காய் ஆயத்து வாங்கினோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு இந்த வருஷம் பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் அடுத்த ஜனவரி பிப்ரவரி வரைக்குமே இந்த காய் வந்து நாங்கள் ஆய்வோம்.
ம்
இதில் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானம் ஒன்று இருக்கும்.
ம் ம்
அதுக்குரிய சரியான முறையில் எப்போ இந்த காலத்தில் என்ன செய்ய வேணுமென்றதை நாங்கள் கண்டு அதுக்கேற்ற மாதிரியான முறையில் செய்து கொண்டு வாரோம்.
சரி, ஒரு மாதுளம் பழம்ன்றதுல பயணித்து கொண்டிருந்த நீங்கள் இதில் ஆரம்பத்தில் சொன்னீங்க மிளகாய் தான் உங்களுடைய ஆரம்பம்னு சொல்லி, இதுலேயும் லாபம் எடுக்கலாம்னு சொல்கிற ஒரு ஐடியா எப்படி வந்தது?
ம் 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 இல்லை, கத்தரி நாங்கள் முதல் பச்சை மிளகா செய்யக்கிளையும் செய்திருக்கிறோம். நாங்கள் வந்து இதில் முதல் நூறு இருநூறு கத்தரி வச்ச காலங்கள்லேயே நூறு இருநூறு கத்தரியிலேயே ஒரு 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 தரம் ஆயைக்குள்ளே அஞ்சு ரூபாய் ஆறு ரூபாய் கத்தரிக்கானெல்லாம் வாங்கியிருக்கிறோம்.
ம் செடிகள் தானே. ம்
அப்போ எங்களுக்கு கத்தரியில் ஏற்கனவே அனுபவம் இருக்குது. அதால் கத்தரி எங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமான ஒரு பயிர் தான். அப்போ அதை வந்து இந்த முறை எங்கள்கிட்ட வேலை ஆக்களை நீக்கினோம்.
ம்
அப்போ நிறைய செய்திருக்கிறோம். அதில் எங்களுக்கு நிறைய ஒரு வருமானம் ஒன்று வரும்.
ம் ம்
அதை விட நாங்கள் தனியே நீ கத்தரி மட்டுமில்லை, எங்களை அடுத்த லேண்டில் வந்து ரகன் ஃப்ரூட் வைக்கிறதுக்கு ரகன் ஃப்ரூட் கன்று வந்து உடர் கொடுத்து பதிவு வச்சிருக்கிறோம்.
சூப்பர்.
தூண் அறுக்க துவங்கிட்டோம்.
ம்
அது வந்து இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் நடுக செய்திருவோம்.
ம் அதை நீங்கள் பார்க்கலாம் ஒரு மாதத்தில்.
இப்போ எங்கள் இந்த ஓ ஆமாம்.
நான் கட்டாயம் எடுத்து போடுவேன். இப்போ வந்து கண்டென்ட் இல்லாமல் இல்லை, இந்த வந்து இப்படியான விஷயங்களை வந்து வெளியில் கொண்டு வரணும். ஏனென்றால் மற்றவையை மோட்டிவேட் பண்ணுறாக்களும் நான் தேடி தேடி பிடிச்சு கொண்டே இருப்பேன். அண்ணா அப்படித்தான். சொல்லுங்கள் தொடர்ந்து.
மற்றது வந்து ரகன் ஃப்ரூட் மட்டும் இல்லை, நாங்கள் வந்து இங்கே வடக்கில் வந்து கன பேர் வந்து முழு நிலத்துக்குமே தென்னையைத்தான் வச்சிருக்கிறோம். தென்னை தான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேலை.
ம்
அப்போ அந்த தென்னை நட்ட தென்னையை நீங்கள் ஒன்றுமே செய்யலாது. அதுக்கு ஊடு பயிராக என்ன செய்யலாம்னு சொல்லி அன்னாசி செய்யலாம்னு சொல்லி நானும் என்னுடைய ஒரு சிநேகித ஃப்ரெண்ட் அண்ணா ஒரு ஆளும் சேர்ந்து தான் இதை வந்து அன்னாசி தோட்டத்தை செய்கிறதுக்கு தயாராக இருக்கும்.
ம்
அவையும் வந்து ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாக தான் ஒரு நிறுவனமாக இருக்கும் பதிவு செய்திருக்கணும்.
பதிவு செய்திருக்கேன்.
அவைன்ற இது வந்து இப்போ தோட்டங்களை வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறதும், அடுத்து அதில் வந்து உற்பத்தி ஆகிற பொருட்களை வந்து வலிவடவேசன் செய்கிறதும் வலிவடவேசன் செய்கிறதும் தான் அவைன்ற கம்பெனின்றது வந்து எங்களை அடுத்த ஒரு மாதத்துக்கு பிறகு நாங்கள் போடுற வீடியோவில் வந்து நீங்கள் அவரையும் இன்டர்வியூ காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் சந்தை வாய்ப்பு ஆ வெலிடேஷன் செய்கிறது. நிச்சயமா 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 நிச்சயமா.
ஆனால் இது என்ன இப்படியே துளி நீர் பாசனம், இது இறைக்கிற வேலை இல்லைன்னு இதில்?
இல்லை, உண்மையாக இதுதான் நாங்கள் இப்போ சிறப்பாக செய்திருக்கிறோம் என்னென்னு சொல்லி சொன்னால், நீர்ப்பாசனத்துக்கு தான் எங்களுக்கு விவசாயத்தில் கூடுதலான நேரம் செலவாகுது.
உண்மைதான்.
அதை நாங்கள் குறைக்கிறதுக்காக தான் இந்த சொட்டு நீர் பாசனத்தை செய்திருக்கிறோம்.
ம்
இப்போ இந்த சொட்டு நீர் பாசனம் செய்து பாருங்கள், இதில் ஒரே ஏக்கரில் வந்து நாங்கள் ரெண்டாயிரம் கத்தரி வச்சிருக்கிறோம்.
ம் ம்
எல்லாமே மிக சிறப்பாக இருந்துங்க. ரெண்டாயிரம் கத்தரிக்கும் எங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் செய்கிறதுக்கு வந்து ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா காசு தான் செலவானது.
ம்
ஆனால் இதையே நாங்கள் ஆட்களை வச்சு இறைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபா கிட்ட செலவாகிடும்.
உண்மைதான்.
ஆறு ஏழு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும்னு பாருங்க. இந்த சொட்டு நீர் பாசனத்தை நாங்கள் சரியான முறையில் செய்துட்டோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு வந்து இதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். இந்த சொட்டு நீர் பாசனத்தையும் நாங்கள் வந்து இப்போ செய்து கொடுக்குறோம்.
அந்த தேவையற்ற நீர் விரயமும் இல்லை என்னண்ணா, அடிக்கண்டுக்குள்ளேயே படும், புல்லும் பெறாது பெருசா என்ன?
யாராவது ஓமம் குறிக்க ஓமம் புல்லும் வராது, கொஞ்சம் தண்ணியே காணும்.
ம்
நீங்கள் யாராவது சொட்டு நீர் பாசனம் செய்ய விரும்பினாலும் எங்களோட தொடர்பு கொண்டால் உங்களுக்கு அந்த சொட்டு நீர் பாசனத்தை நாங்கள் தெளிவாக செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ரைட் ரைட். ஒரு ஏக்கரில் இப்படி பயிரிட போயினா எனக்கு சொட்டு நீர் பாசனம் வேணும்னா உங்களை தொடர்பு கொண்டா சரி.
ஓமம் எங்களை தொடர்பு கொண்டால் நாங்கள் அதுக்குரிய முறையில் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது, லேபரும் எங்கள்கிட்ட இருக்குது.
மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது.
நாங்களே கொண்டு வந்து உங்களுக்கு எப்படி செய்ய வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சிறந்த முறையில் செய்து தருவோம். இந்த சொட்டு நீர் பாசனத்தை கன பேர் இப்போ செய்யாமல் இருக்கிறக்குரிய காரணமே அது சரியான முறையில் செய்து சரியான முறையில் எல்லா இடத்துக்கும் நீர் பிடிக்கக்கூடிய மாதிரி வடிவாக செய்து அமைச்சு கொடுத்தா அதில் எல்லாருமே அதுக்குள்ள பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கும்.
உண்மை உண்மை. அந்த டெமான்ஸ்ட்ரேஷனும் வந்து எல்லாரும் வடிவாக காட்டுறதும் இல்லை, மற்ற அதில் சக்ஸஸை காட்டினா தான் ஒரு நம்பிக்கை வரும்.
காட்டுறதும் இல்லை, வடிவாக செய்கிறதும் இல்லை. சக்ஸஸாக காட்டினா தான் நம்பிக்கையும் வரும்.
இந்த நீங்களே பார்க்கலாம் சக்ஸஸ் எப்படின்னு சொல்லி.
இதுக்கு உங்களுக்கு பெரிய செலவுன்னு நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை.
எவ்வளோ அளவுன்னு சொன்னீங்கன்னா எத்தனை இது
இது வந்து ஒரு ஏக்கரில் வந்து நாங்கள் ரெண்ட ரெண்டாயிரத்தி இருநூறு கத்திரி வச்சிருக்கிறோம்.
பதினாறு வரப்பில் கத்திரி நட்டுருக்கீங்க. சூப்பர்.
ஓ இது கொஞ்சம் நாங்கள் நல்லா ஐதாக தான் நட்டிருக்கிறோம். அடர் நடுக முறை இல்லாமல். எதுக்குன்னு சொல்லி சொன்னால் கத்தரியை வந்து நாங்கள் நெருக்கமாக நட்டால் கூடுதலாக
எவ்வளோ? மூன்றரை அடி நாலு அடி கிடக்கு போல இடைவெளி என்ன?
லைனுக்கு லைன் அஞ்சு அடி, கண்டுக்கு கண்டு மூன்று அடி, மூன்று அடி.
ஓ கண்டு கண்டு மூன்று அடி கிடக்கு.
இது இன்னும் பெரிய கத்தரியாக வரும். எங்களுக்கு அடுத்த டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் நிற்கும் இந்த கத்தரி.
ம்
அதுக்கெல்லாம் நிறைய விளைச்சல் எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள்.
ஆனால் கத்தரி வந்து வெட்டி வெட்டி விட்டால் வருஷ கணக்காக நிற்கும் என்ன?
ஓமம் நாங்கள் நாங்கள் இப்போ இந்த மாதிரி மழதுவங்களோட பத்தாம் மாதம் வந்து மழதுவங்கெல்லாம் பட்டி திருப்பியும் எருவெல்லாம் தாட்டிடுவோம்.
ஓ
எருவெல்லாம் தாட்டம்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு வந்து டிசம்பர் ஜனவரியில் நல்ல வில்லேஜ் டைம், அதுக்குள்ளே தான் எங்களுக்கு நிறைய வருமானம் பெறக்கூடிய மாதிரி இருக்கும்.
சூப்பர். எல்லாரும் வந்து விவசாயம்ண்டா அந்த பழைய முறையில் யோசித்து நிறைய ஆட்களுக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் குறைவு.
ம்
ஆனால் இப்படி செய்ய எங்களுக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது
இல்லை, உண்மையாக நான் சொல்கிறேன்னா நீங்கள் விவசாயம் செய்ய விரும்பினா முதலாவது வந்து நீர்ப்பாசனம், தண்ணீர் வைக்கிறத வந்து நீங்கள் அதுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் நேரம் கூடி செலவழிக்கக்கூடாது. அதுக்கு வந்து சொட்டு நீர் பாசனமோ தூவல் நீர் பாசனமோ செய்திடணும் இப்போதைய காலத்தில்.
இப்போதைய காலத்தில் என்ன?
மற்றது வந்து மண்வெட்டியை வந்து மண்வெட்டியால் வேலை செய்கிறத வந்து நூற்றுக்கு நூறு வீதம் குறைச்சி கொண்டு வரணும். ஆக குறைஞ்ச தொண்ணூறு வீதமாவது மிஷினரியால் செய்யணும். இந்த கத்தரிக்கு நாங்கள் மண்வெட்டியை எதுக்குமே பாவிக்கலை முழுக்க. அந்த எங்களுக்கு அந்த கல்டிவேட்டர் லேண்ட் மாஸ்டர் ஒன்று இருக்குது.
ஆ ரைட்டு. சின்ன அந்த ஒன்று எடுத்து அதே டென் இப்போ ஓ சாரி மூணு லட்சம்.
ஓமம் இல்லை, அது வந்து இப்போ மூன்று லட்சம் ரூபா. அந்த மிஷினை வச்சு தான் இந்த வேலையுமே செய்த நாங்கள்.
ம்
மற்றது வந்து எரு போடுறதுக்குமே நாங்கள் இந்த தர கண்டு நடுறதுக்கு முதல்ல எரு அந்தந்த லைனுக்கு போட்டு லான் மாஸ்டரால் உழுதுட்டு தான் இந்த கண்டு வச்சிருக்கிறோம்.
நிலத்தை படிமானமாக ஆல்ரெடி செட் பண்ணிடுவீங்க.
எல்லாமே செட் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இப்போ திருப்பி மருந்தடிக்கிறதுக்கு வந்து ஸ்ப்ரேயர் பம்ப் வச்சிருக்கிறோம். மற்றது இந்த இடைக்குள்ள வர புல்லை உழுறதுக்கு கூடி இப்போ எங்கள்கிட்ட கிராஸ் கட்டர் இருக்குது. அதில் வந்து உழுறதுக்குரிய ரொட்டர் இருக்கக்கூடிய சின்ன கலப்பை எல்லாம் இருக்குது. அது அந்த செட்டப் எல்லாம் இருக்குது.
சரி சரி.
அதால் வந்து எங்களுக்கு வந்து லேபருக்கு செலவழிக்கிற செலவு வந்து மிகவும் குறைவாக இருக்கும். அதுக்குரிய ஆலோசனைகள் நீங்களும் செய்ய விரும்பினா எங்களால் முழுமையாக செய்ய சொல்லித்தர முடியும், சொல்லி பதினஞ்சு செய்து தர முடியும்.
நிச்சயமா
நாங்கள் இப்போ எங்களோட தோட்டக்காரன் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்தோடு சேர்ந்து இன்னும் ஒரு நிறுவனத்தோடு சேர்ந்து இதை வந்து வேறு ஆட்களுக்கும் கன பேருக்கு செய்து கொடுக்குறது, அடுத்தடுத்த நவீனமயமாக்கல் விவசாயத்துக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி அடுத்தடுத்த முயற்சியை செய்து கொண்டிருக்கிறோம்.
அந்த விதத்தில் அண்ணாவோட நிறைய கதைக்கலாம். தொடர்ந்து வரும் மாதத்துக்கு ஒரு காணொலியோ நான் இடையில இடையில அண்ணா வந்து மீட் பண்ணி உங்களை மோட்டிவேட் பண்ணி கொண்டிருப்பேன். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி தமிழ் எந்திரன் யூடியூப் தள பார்வையாளர்களுக்காக உங்களது கருத்துக்களை வழங்கி வெளிப்படையாக பேசிய காஞ்சிபன் அண்ணா, ஜீவா அண்ணா என்று அழைக்கப்படுகிற காஞ்சிபன் அண்ணாவுக்கு எங்களுடைய நன்றிகள். நன்றி அண்ணா.
நன்றி.
நன்றி.